There is no hardly any protection for the commoners, hardly any protections for the farmers, hardly any protections from the fishermen. So we have to fight once again. And looking at Netaji, he was everything in his life. He was educated. His father was a renowned person. He has everything to run their livelihood. But Netaji thought of contributing to the nation. Netaji thought of fight together and liberate the country from the British rule. Today, he is not here, but he is very much in us. He is very much in you. He is very much in every Indians, every youth. And our duty is to see that under no circumstances, the path and the ideology, the commitment for the nation, commitment for the people, the courage shown by him, even today is not forgettable. Every one, one of us should take the path of our beloved leader, Netaji Subhash Chandra Bose. I was talking to Vaikoji. I knew that when I N A was there under the dynamic leadership of Netaji, especially the South Tamil Nadu, more than forty thousand people were there in the I N A. They have contributed a lot. So we have decided, Madam has conveyed that we must demand a national holiday on twenty-third January, the birthday of Netaji. And we also demand, without any delay, the inquiry report must be placed on the public domain so that the people can understand what went wrong, why the government is trying to hide the truth. And I also promised that going back to Calcutta, I will talk to my leader and certainly see and formulate how best we can work together for this cause and also the causes of our nation, be it be Tamil Nadu or be it be in West Bengal. Brothers and sisters, may I convey best wishes from my leader, Miz Mamata Banerjee from West Bengal. I also convey the best wishes prior to English New Year's Day on first January two thousand fifteen. Let there be a prosperous, progressive and peaceful India, be it be Tamil Nadu, be it be West Bengal. Thank you.
மாண்புமிகு பார்த்தா சட்டர்ஜி அவர்கள் ஆற்றிய ஆங்கில உரையின் சாராம்சத்தை இப்பொழுது உங்களுக்கு நான் தெரிவிக்கின்றேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக நண்பர்களே, எனது அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, நான் மேற்கு வங்காளத்தின் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்களினுடைய வாழ்த்துக்களோடு உங்களுடைய நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கின்றேன். நேதாஜி பற்றிய முழு உண்மைகளையும் ஆவணங்களையும் இந்திய அரசு எதற்காக மறைக்கிறது? என்ன காரணம்? இன்றைய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மத்திய அரசு அனைத்து ஆவணங்களையும் தகவல்களையும் மக்கள் கவனத்துக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னாரே, இதற்கு என்ன இப்பொழுது மறைப்பதற்கு என்ன காரணம்? இதற்கு நரேந்திர மோடியும் காரணம் சொல்ல வேண்டும், உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் காரணம் சொல்ல வேண்டும். அறுபத்தி ஏழு ஆண்டுகள் ஓடி மறைந்து விட்டன நாம் சுதந்திரம் பெற்று. ஆனால் இதுவரையிலும் மாபெரும் தலைவர், நம் மக்கள் தலைவர் நேதாஜி பற்றிய உண்மைகளை, முழு உண்மைகளையும் இந்திய அரசு வெளியிடவில்லை என்பது மிகவும் வேதனைக்குரியது. அதே நேரத்தில் மதவெறியை தூண்டி இந்த நாட்டிலே நாட்டை துண்டாடுவதற்கு முயற்சி நடக்கிறது.
இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். எங்கள் மம்தா பானர்ஜியும் வைகோவும் இணைந்து இந்த சக்திகளை எதிர்த்து நாங்கள் போராடுவோம். எந்த விதத்திலும் இந்த நாட்டை பிளவுபடுத்துவதற்கு மதத்தின் பெயரால் உண்டான பிளவுபடுத்துகிற முயற்சியை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். வறுமையை ஒழிப்போம் என்று முழக்கமிட்டு தேர்தலிலே வந்தார்கள். சாலைகளை துப்புரவு செய்வதற்கு வந்ததாக காட்டிக்கொண்டார்களே தவிர தேர்தல் வாக்குறுதிகள் எவற்றையுமே நிறைவேற்றவில்லை. இந்த நாட்டிலே சாதாரண மக்களுக்கு பாதுகாப்பில்லை, இந்த நாட்டிலே விவசாயிகளுக்கு பாதுகாப்பில்லை, இந்த நாட்டிலே மீனவர்களுக்கு பாதுகாப்பில்லை. அவருடைய தந்தையார், நேதாஜியின் தந்தையார் மிக உயர்ந்த மனிதர், மிக வளமான குடும்ப பின்னணியில் வாழ்ந்த உன்னதமான மனிதர். ஆனால் நேதாஜி தன்னை நாட்டுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பிரித்தானிய அரசனுடைய ஆதிக்கத்திலிருந்து இந்த நாட்டை விடுவிக்க வேண்டும் என்பதற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார், தியாகம் செய்தார். அவர் மறைந்து விடவில்லை. நேதாஜி இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார், இந்திய மக்களோடு இருக்கிறார். நாட்டுக்காகவே தன்னை அர்ப்பணித்தவர் என்பதை யாரும் இந்த நாட்டிலே மறக்கவில்லை. நேதாஜி காட்டிய பாதையை நாம் பின்பற்றுவோம். இந்த தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில், தென் தமிழ்நாட்டில் நாற்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் ஐ என் ஏ படையிலே, இந்திய தேசிய ராணுவத்திலே இருந்தார்கள், தியாகம் செய்தார்கள். வருகிற ஜனவரி இருபத்தி நாலு இருபத்தி மூன்றாம் நாள் நேதாஜி அவர்கள் பிறந்த நாளை மத்திய அரசு இந்திய நாட்டினுடைய விடுமுறை நாளாக, அரசு விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும். அவரை பற்றிய முழு விசாரணை, மற்ற உண்மைகள் அனைத்தும் வெளிவர வேண்டும். எதற்காக இந்த சர்க்கார் உண்மைகளை மறைக்கிறது, காரணம் தெரிய வேண்டும். எனவே சேர்ந்து பணியாற்றுவோம். இந்த காரணத்துக்காகவும் நாட்டினுடைய நன்மைக்காகவும் தமிழ்நாட்டினுடைய நன்மைக்காகவும் சேர்ந்து பணியாற்றுவோம். எங்கள் தலைவி மம்தா பானர்ஜி அவர்கள் உங்களுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை என்னிடம் சொல்லி அனுப்பியிருக்கிறார். மலரப்போகிற இரண்டாயிரத்தி பதினைந்துக்கான புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். வணக்கம். Yes, I have translated your speech. Your speech has translated.
Fight together.
Fight together. Fight, fight, fight.
Fight together.
Fight is fight.
Fight together.
Fight.
Hello.
நேதாஜியினுடைய பிறந்த நாளை தேசிய விடுதலை நாளாக அறிவிக்க வேண்டும் என்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறது. திரிணாமுல் காங்கிரசும் கோரிக்கை விடுத்திருக்கிறது. நேதாஜி பற்றிய அத்தனை ஆவணங்களும் எரிக்கப்பட்ட, மறைக்கப்பட்ட, புதைக்கப்பட்ட உண்மைகளில் இப்பொழுது இருக்கிற அத்தனை ஆவணங்களையும் வெளியிட வேண்டும். இதுதான் எங்கள் கோரிக்கை. இந்த அறப்போராட்டத்திற்கு அதற்காகத்தான் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்தார்கள்.